செய்ய முடியாதுன்னு உனக்கு தெரியாதா? எகிப்திலிருந்து உன்னால தானாய் வெளியே வர முடியலையே. என்னை எல்லாமா நீ நோக்கி கூப்பிட்டாய். சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற அன்பு உள்ளமே, அப்பா உம்மை விட்டு பிரிக்கிற காரியம் எனக்கு தூரமா இருப்பதாக. உம்முடைய வார்த்தை தங்கும் கூடாரமா என் வாழ்க்கை இருக்கட்டும். இந்த கூடாரம் தான் கர்த்தருக்கு மகிமையானது. இந்த மகிமையானவைகளின் மேலெல்லாம் கர்த்தருடைய காவல் உண்டாயிருக்கும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அனாதையான என்னை அணைத்து சேர்த்த அன்பே, ஆதரவில்லா என்னை அபிஷேகித்த ஆமென். அனாதையான என்னை அணைத்து சேர்த்த அன்பே, ஆதரவில்லா ஷரபல கதர வளரியதரா. நீர் இல்லாமல், நீர் இல்லாமல் நான் இல்லை, நீர் இல்லாமல் நான் இல்லை, உம் நினைவில்லாமல்.